Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். டெய்லி நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீக நியூஸ் போடப்படும். அன்னன்னைக்கு என்ன சிறப்பு, அன்னன்னைக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத நிறைய பார்த்துட்ருக்கோம். அதில் ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த பரிகாரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த நாளுடைய பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பதிமூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பதினோராவது மாதமான மாசியுடைய கடைசி முப்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளை புதன்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு புதன்கிழமையாக வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய புதன்கிழமை என்ன சக்தி வாய்ந்த நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தி விரதமானது வந்திருக்கு. இந்த சதுர்த்தி விரதமானது மாசியில் வந்திருக்கக்கூடிய சதுர்த்தி விரதம், அதுவும் புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய சதுர்த்தி விரதம். புதன்கிழமைங்கிறது விநாயகருக்கு உகந்த நாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு உரியது. இப்போ திங்கக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டால் சிவபெருமானுக்கு உரியது, செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துக்கிட்டால் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது, புதன்கிழமைன்னு எடுத்துக்கிட்டால் விநாயகருக்கு உகந்தது, வியாழக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டால் குரு பகவானுக்கு உகந்தது, வெள்ளிக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டால் அம்மன்களுக்கு உகந்தது, அதே சனிக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டால் சனி பகவானுக்கு உகந்தது, பெருமாளுக்கு உகந்தது, அதே ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டால் சூரிய பகவானுக்கு உகந்தது. இப்படி ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு உரிய தினமாக வரும், அதாவது உரிய தின நாளாக வரும். அதில் புதன்கிழமை விநாயகருக்கு உகந்தது என்று நமக்கு தெரியும். ஸோ விநாயகருக்கு உகந்த இந்த கிழமையில் விநாயகருக்கு உகந்த திதி வரும்போது அது ஒரு கூடுதல் சிறப்பாக மாறும். அதனால தான் நாளை நாள் மிக பிரம்மாண்டமான ஒரு நாள் அப்படிங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த புதன்கிழமை நாளை நாள் விநாயகர் வழிபாடு வந்து செய்வது போல் விநாயகருக்கு உகந்த பரிகாரங்கள் செய்வது ரொம்ப சிறப்பானது என்று சொல்லப்படுது. ஸோ விநாயகருக்கு உகந்த அந்த சிறப்பு பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வினை தீர்த்து வெற்றி பெற, புண்ணியம் சேர, தன ஆகர்ஷணம் நமக்கு கிடைக்க வெள்ளருக்கு விநாயகர் வழிபாடு தான் செய்ய போகிறோம். அந்த வெள்ளருக்கு வழிபாடு விநாயகர் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெள்ளருக்கு விநாயகர்னா என்ன, அதை என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வெள்ளருக்கினால் செய்யப்பட்ட விநாயகரை வீட்டில் வைத்து நாளை ஒரு நாள் பூஜை செய்தால் பல்வேறு பலன்கள் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். அத்தகைய பலன்கள் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை ஒரு நாள் வீட்டில் வெள்ளருக்கு நாள் வைக்கிறக்கூடிய விநாயகரை கொண்டு பூஜை செய்ய போகிறோம். அத்தகைய விநாயகரை வழிபாடு செய்கிறதுனால அளவற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த அளவற்ற பலன்கள் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நாம் பார்த்துருப்போம். அதாவது உதாரணத்துக்கு எத்தனையோ செடிகள் இருக்கிற மாதிரி நாம் பார்த்துருப்போம். எத்தனையோ செடிகள் இருந்தாலும் வெள்ளெருக்கு செடி என்பது ஒரு தனித்துவமான சக்தி கொண்டிருக்கக்கூடிய செடியாகவே பார்க்கப்படுகிறது. வெள்ளெருக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவ மூலிகை விருட்சம் என்று பொதுவாக ஆன்மீகத்தில் அழைக்கப்படுகிறது. அரிதான பொருள் உள்ள இடங்களில் தான் வெள்ளெருக்கு செடி வளரும். சங்க இலக்கியங்களில் கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செடிகள் பற்றி இவ்வளோ விஷயங்கள் கூறப்பட்டிருக்கு. இந்த வெள்ளெருக்கு செடியில் வளரக்கூடிய பூவின் வந்து விநாயகருக்கு உகந்த பூவாக பார்க்கப்படுகிறது. ஸோ விநாயகருக்கு எத்தனை மாலை அணிவிச்சாலும் வெள்ளெருக்கு செடியில் வரக்கூடிய பூவினை கொண்டு அலங்காரம் பண்ணும்போது அந்த பூஜை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுமையடையுது. ஸோ இந்த பூவினை விநாயகருக்கு சாத்தி வழிபடுவதை நம்ம கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும். அதே போன்று வெள்ளருக்கினால் செய்யப்பட்ட விநாயகர் வந்து வீட்டில் வைத்து பூஜை நாளை ஒரு நாள் செய்தால் பல்வேறு வகையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அத்தகைய பலன்கள் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ விநாயகர் பெருமானை இந்தியாவிலையும் சரி நேபாளத்துலேயும் சரி வழிபாடு செய்கிறது அதிகமாகவே நாம் இருக்கிறோம். விநாயகருக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணபதி, ஆனைமுகன், கணேஷ், பிள்ளையார் இந்த மாதிரி பல்வேறு பெயர்களில் போற்றப்படுது. அதாவது விநாயகர் அனைவருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்குறாரு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபாடு செய்துட்டு தான் நல்ல காரியமே செய்வோம். திருமணத்திலிருந்து ஒரு பெரிய பூஜை செய்கிற வரைக்கும் விநாயகரை வழிபாடு செய்யாமல் எதையுமே நாம் செய்ய முடியாது. ஸோ அந்த அளவுக்கு முதன்மையாக கடவுளாக பிள்ளையார் வந்து இருக்கிறாரு. ஸோ இந்த பிள்ளையாருக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல வகையான பெயர்கள் இருக்குது. இப்போ நான் சொன்ன எல்லா பெயர்களுமே விநாயகருக்கு உகந்த பெயர்கள் தான். பொதுவாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்பது விதமான எருக்கச் செடிகள் இருக்குது. தண்ணீர் இல்லாமல் எந்த தாவரமும் உயிர் வாழாது என்று நாம் அறிந்த ஒன்று. ஆனால் வெள்ளெருக்கு தாவரம் இதிலிருந்து முரண்படுகிறது. அதாவது வெள்ளெருக்கானது பன்னெண்டு வருடங்கள் வரக்கூட தண்ணீர் இல்லாமல் உயிர் வாழும் தன்மை வந்து பெற்றிருக்கு. வெள்ளருக்கு எப்படி வறட்சியாலும் செழிப்பாக வளர்கிறது, அது போன்று தான் வெள்ளருக்கு வேரினால் செய்யப்பட்ட விநாயகரை நாளை நாள் வணங்குபவர்களுக்கு செழிப்பான வாழ்வு வந்து கிடைக்கும், அற்புதமான இரையாற்றல் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. மேலும் ஆறு வருடங்கள் வளர்ந்த செடியிலிருந்து எடுக்கப்பட்ட வேரினால் செய்யப்படக்கூடிய வெள்ளருக்கு விநாயகருக்கு தெய்வீக சக்தி நிறைந்து காணப்படும் என்று ஒரு உண்மையானது இருக்குது. மேலும் வேண்டிய வரம் தரக்கூடிய வெள்ளருக்கு விநாயகர் சிலையை நாளை நாள் வாங்கி வீட்டில் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து பாருங்கள்.
தன்னுள்ளே மருத்துவ குணம் கொண்ட வெள்ளருக்கு விநாயகரை வீட்டில் நாளை ஒரு நாள் கிழக்கு பார்த்து வைத்து அந்த விநாயகருக்கு விளக்கேற்றி தீபங்கள் வந்து காட்டணும். அந்த விளக்கு தீபங்கள் காட்டி தூபங்கள் காட்டி வழிபாடு செய்து வரணும். வீட்டில் கிழக்கு திசையை பார்த்து பூஜையிலே வைத்து வழிபாடு செய்துட்டு வரணும். அப்படி செய்து வரக்கூடிய பட்சத்தில் வீட்டில் நேர்மையான தெய்வ ஆற்றல் வெளிப்பட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தி அனைத்தும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அழிந்துவிடும். அதிர்ஷ்டமுள்ள இடத்தில் மட்டும்தான் இந்த வெள்ளருக்கு செடி வளரும் என்று கூறப்படுவது போல வெள்ளருக்கு விநாயகரை வீட்டில் வைத்து வழிபட்டு வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவார் என்று கூறப்படுகிறது. அதனால் நம்பி நாளை நாள் வெள்ளருக்கு பிள்ளையாரை வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு பூஜையில் கிழக்கு பார்த்து வைத்து வழிபட்டு வந்தால் வீடு முழுவதும் ஆட்டோமேட்டிக்காக சுபிட்சம் நிறைந்து காணப்படும். விநாயகருக்கு உகந்த நாட்களாக சொல்லப்படக்கூடிய புதன்கிழமையில் அவருக்கு உகந்த இந்த திதியில் வெள்ளருக்கு விநாயகரை வந்து நாளை நாள் வாங்கி அதுக்கு மஞ்சள் பூசி பூஜை செய்து வந்தால் செல்வம் பெருகி தன ஆகர்ஷணம் கூட நமக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நாம் நினைத்த காரியங்கள் தடையின்றி நிறைவேறும், துன்பம் நீங்கி இன்பம் பெருகும். ஸோ இந்த வெள்ளருக்கு விநாயகரை நாளை நாள் வாங்கி வைத்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு புதன்கிழமை கூட தொடர்ந்து வணங்கி வாருங்க. அதோடு வெள்ளருக்கு விநாயகரை வணங்கி வருவதன் மூலம் நவக்கிரக தோஷம் இருந்ததுன்னா அந்த தோஷத்துடைய தாக்கம் குறைவதோடு எடுக்கக்கூடிய செயல்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அதனால் இந்த விநாயகரை நாளை நாள் வாங்கி வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. ஒரு விநாயகரால் இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பவர் இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு இதுக்கு பின்னாடியும் ஆதி காலத்தில் நிறைய ரகசியங்கள் வந்து இருந்திருக்கு. அது இப்போ நாளடைவில் தெரியாததுனால தான் அதை ஒரு பெருசாக நாம் பொருட்படுத்தாமல் இருக்கோம். இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த வெள்ளருக்கு விநாயகருடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் இவ்வளோ தூரம் ஷேர் பண்ணேன். பொதுவாக பிள்ளையார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே வந்து அனைவருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்குறாரு. அதற்கு காரணம் என்னன்னா அவருடைய எளிமையான அந்த இதுதான். பிடித்தார் பிள்ளையார் என்ற பழமொழிக்கேற்ப எதில் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபாடு செய்தாலும் விநாயகர் அந்த பூஜையை ஏற்றுக்குவார். அதுலேயும் வெள்ளருக்கு கொண்டு நாம் பூஜை செய்யும்போது அது இன்னும் நமக்கு ஸ்பெஷலாக மாறும். ஒருவேளை உங்ககிட்ட அமௌண்ட் இல்லை, இப்போதைக்கு வெள்ளருக்கு பிள்ளையார் வாங்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளை நாள் வெள்ளருக்கு மாலையை மட்டும் வாங்கி அவருடைய கழுத்தில் போட்டு விட்டுருங்க. வீட்டில் ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கும், சின்னதாவது அந்த ஃபோட்டோக்காவது வெள்ளருக்கு பூவை வந்து போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளருக்கு வேர் கிடைச்சதுனால கூட அதை கூட நாளை நாள் பிடுங்கி அந்த விநாயகர்கிட்ட வந்து வைங்க. இப்படி வெள்ளருக்கு சார்ந்து ஏதாவது ஒன்று ஒரு ஃபோட்டோலையாவது நாளை நாள் வைத்துடுங்க.
அப்படி நீங்கள் செய்தால் கூட வெள்ளருக்கு விநாயகர் வீட்டில் இருக்கிற மாதிரி கணக்காகும். அதனால் நம்பி நாளை நாள் இதை வந்து பண்ணுங்கள். இதை பண்ணிவிட்டு வேறு ஏதாவது பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு எதுவும் பண்ணுங்கிறது அவசியம் கிடையாது. விரதம் பூஜை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட விருப்பம்தான். விரதம் இருக்கணும்னா காலையில் ஸ்டார்ட் பண்ணி மாலை வரையும் விரதம் இருங்க. மாலையில் பூஜைலாம் செய்ததுக்கு பின்னாடி தீர்த்தத்தை குடித்து விரதத்தை முடிச்சுக்குங்க. இல்லை விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நார்மலாக பூஜை மட்டும் செய்யுங்க, போதுமானது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் வெள்ளருக்கு விநாயகருடைய சிறப்பையும் நாளை நாள் வைத்து வழிபாடு செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன்களையும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் நாளை நாள் இதை வந்து ட்ரை பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை பண்ணி நாளை நாள் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.